Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் அறுபத்தொம்போது பிஎஸ் ஜீரோ ஏழு ஐம்பது Bolero pickup extra long one point three மேல்கட்டு வண்டி, பெரிய வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தூத்துக்குடி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இப்போ இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டியில் வந்து டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், இருக்கிற கண்டிஷனுக்கு எல்லாமே ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்க்கும்போது இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பரெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். தொட்டி பாருங்கள், தொட்டியும் புது தொட்டி, எந்த வித டேமேஜும் கிடையாது. சைடு ஆங்கிலெல்லாம் நல்லா ஹைட்டாக கட்டியிருக்காங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பொலிரோ பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங்கு வண்டியோட ரேட்டு வந்து ஒம்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். நம்ம போடுற வண்டிக்கு எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, உங்களுக்கு தகுந்த விலையில நீங்கள் வாங்கிட்டு போகலாம். எந்த ஊரில் இருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு எட்டு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். எட்டு லட்சத்துக்கு மேலே இருக்கும். உங்களுடைய ட்ராக் நல்லா இருக்கணும், ரெக்கார்டெல்லாம் கிளியராக இருந்தால் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியோட இன்சைடும் பார்த்துக்கலாம். புது வண்டி அப்படிங்கிறதுனால இன்சைடில் எதுவும் குறை இருக்கிற அளவுக்கு இல்லை, நல்லா தெளிவாகவே இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ஓல்டு கேபின் வண்டி, லேட்டஸ்ட்டு கிடையாது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டிக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். ரெக்கார்டு எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. CIBIL score, PAN card, Aadhaar card கிளியராக இருந்தால் உங்களுக்கு எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero pickup extra long old cabin latest மாடலில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.